ഗണേശ വിചാരിച്ചാ ഉടനെ മോക്ഷം കിട്ടുന്നു ഗണേശൻ ഗെന്ന് വിചിച്ച മോക്ഷം കിട്ടുണ്ട് ഞാൻ ഗണപതിയാണല്ലോ ഗണേശൻ അപ്പൊ ഞാൻ പറഞ്ഞു ഞാൻ നടേശനാണ് നടേശനാരാണ് ശിവനാണ് അവന്റെ തന്തയാണ് അപ്പം അത് പറഞ്ഞി പറയുമ്പോൾ പറഞ്ഞില്ലേ സ്വഭാവ് വിടിച്ചില്ലേ അപ്പരും ഇവിടെ பாரல்தான் டிரான்ஸ்போர்ட்டு அவர் சர்வீஸ் நடத்தி நம்ம டிரான்ஸ்போர்ட்டு ஆஃபீஸ் கேரி கேறி உண்டு இது நடத்தினா ட்ரான்ஸ்போர்ட்டு சர்வீஸ் பிரைவ் பஸ் நடத்தும் நாளில் பண்ணிட்டு பார் அப்படின் போகல நம்ம குற்றம் கொண்டு வந்து உபயோகம் நடக்க ட்வெண்டிஃபோரும் பதினெட்டும் பதினாறும் பதினாறு பதினாறு நடத்தான ஓரத்திலும் நடக்கணு இதுல கண்டிப்பா அவரெல்லாம் பண்ணாங்க டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு ஆளு ጭራውን በረን ብዙ ይህ የተደየመ ልብ ነበር